എൻ്റെ പിള്ളേക്ക് മൂന്ന് മണി അല്ല നെരഞ്ചിട്ട് സാപ്പാട് തീർച്ചയാണ് വ്യാഴക്കിളമേ അത് പിറകെ എൻ്റെ പിള്ളേ കുളിച്ചിട്ട് വരെ ഇതിൽ അവരുടെ ഡിലക്സണ്ട സ്നേഹൻ വന്ന് അവരെ കൂട്ടിക്കൊണ്ട് പോന്നവർന്താരും കൂട്ടിക്കൊണ്ട് പോയി ഇടയില് അവരെ കൂട്ടിക്കൊണ്ട് പോയിക്കാ ഫോൺ എടുക്കണമ കുളിക്ക വരച്ചൊരു ചുയാണ്ടവ അവർ ചുയാണ്ടവർ കുളിക്ക വരച്ചൊരു ഫോൺ എടുത്തവരാ அவளை தருத்திதன் அழிச்ச பிடிக்க யூரிகள் சொல்லினோம் அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்ல அவர் அவரோட உயிரா இருக்கிறவர் அவருக்கு சம்பந்தப்பட இல்ல கோ கோயில் தீட்ட மாற இடம் அது குளிக்கிற இடம் இல்ல ஒரு மறைவு மறைவு பத்தைக்கு പിൻപുറം മറി വീരത്തു പിൻപുറം മറത്തിൽ പോയി പാത്തേ അല്ലെ താമരപ്പുണ്ട് കാട്ടിട്ട് ഉണ്ടോട് കേസു പോയി ஒரு பதினஞ்சு பேர் வட்டா பிடிச்சி போய் லோயர் நாங்கள் குர்ணல் பத்து பொலுசு இந்த இந்த கொடியாமத்தவர் சதி செய்ய வந்த பொலுசை கூட்டி கொண்டு வந்து காட்டினவர் போது ஒரு ரெண்டு ஐயாவே அதுக்குள்ளே நாங்கள் ரகி அந்த ரெண்டு ஐயா தாளாமல் வந்தவர் இந்த இடத்துல தான் ரெண்டு பேர் ரகி தாளாமல் வந்தவர் வந்த இடத்துல நாங்கள் குளறின்னாங்கள் எங்கள் பிள்ளைண்ட கலட்டி விட்ட பாட்டை ஒரு கரையில் கிடக்குது வந்து போடுவோம் வச்சது സർട്ട് കരയിൽ കിടക്കയ്യ ഉപ്പുറത്ത് കൊണ്ട് വന്ന് വെച്ചിരുക്ക എൻ്റെ പുള്ളിക്കു സതി തന്നെ ചെയ്തത് വേറെ ഒന്നുമേ ചെയ്യൽ എൻ്റെ പിള്ളേ അരപ്പന ഉയരം പേരുങ്ങോ എൻ്റെ പിള്ള താളക്കൂടിയ ചാൻസ് ഇല്ലേ എൻ്റെ പിള്ള താളക്കൂടിയ ചാൻസ് ഇല്ല ഇവരും കൂട്ടിക്കൊണ്ട് പോയി എൻ്റെ പിള്ളേ അതിൽ ഒരു മൂണ്ട് ടീൻ എങ്കിൽ നേറ്റവും കുഞ്ഞുക്കം എടുത്ത പോലെ പാവിച്ചിട്ട് കൊണ്ട് പാക അമ്മ മതിയം സാപ്പിട്ട സാപ്പാടവിടെ തന്നി ഊടി ഇന്ന തണ്ണിതാണ് അവർക്ക് ഉടലുക്ക പോയിരുക്കൊല്ലി അവർക്ക് ഉള്ളുക്കയും തന്നി പോകേയില്ലേ അത് പിള്ളക്ക് ഇതേത്തി തന്നി പോകാസികൾ തന്നെ പോയി തന്നി അടച്ചിരു അടച്ചോടേ പുള്ളക്ക് തിമ്രി ഇരുക്ക് തിമിറ ഉടനെ തന്നെ ഇന്നപ്പിള്ള മൂക്കാല സീവൻ പോകാമെന്ന് തത്തളിച്ച് പോണത് ഇത് കൈമൂട്ടി രണ്ടിൽ പിടിച്ച് അമത്തിരുക്കു അത് കണ്ടം ഇരുക്ക് ഇപ്പം നിങ്ങൾ വന്ന് എങ്ങനെ ഇവ കാരണി എൻ്റെ പിള്ള அதில் வேணுமென்றார் வாகனம் பிடிக்கிறோம் வாங்க பூ இருக்கோண்டு பாருங்கோ தாமரை இலை இருக்கோண்டு பாருங்கோ ஏன் பிள்ளை பூன்னு ஐயரே பூ பிடுங்க போடுறதுக்கு ஆ இல்லை விசேஷமே பூ பிடுங்க போடுறதுக்கு ஆ ஆ மீட்டர் இருக்குது மீட்டர் அப்படியே குத்தினவடி இருக்குது அவர் தாண்டபோது அதில் மீட்டர் கட்ட குத்தினவடி இருக்குது ஆ அதில் பிடிச்சிருப்பார் பெரிய நீளாக கட்டி கொண்டு குத்தினவடி இருக்குது நீங்கள் போய் பொடியை இழுத்த நீங்கள் காமாந்தி பண்ண மாட்டான் விட்ட அதை போல் ஏன் போலீஸுக்கும் மக்களுக்கும் என்ன பிரச்சனை போலீஸுக்கு நாங்கள் பயப்படுறோம் போலீஸ் பொலிஸ் என்னண்டு எங்கள்கிட்ட தேடி வந்து எங்கன்ட்டு புள்ளியை சதி செய்ய வேணும் பொலிசன்றதான் அவன் அரெஸ்ட் பண்ணுற கசிப்பு காரிற கஞ்சா காரிற வாகனத்தை தான் அவன் பிடிக்க வேண்டிய சட்டம் எங்கன்ட்டு புள்ளியை கொண்டு போய் குளத்தில் குளிக்கவாக என்ன தாய் தோப்பனே குளத்தில் வாக்க கொண்டு வந்தீங்களே எங்கிட்ட புள்ளியே அது குளிக்கிற குளம் என்றாலும் பரவாயில்லை தீர்த்த மாறுகிற காணி அது கேணிங்கில கொண்டு பிள்ளியை நீங்கள் சம்பந்தம் இல்லாமல் பத்த மறவிலே ஒரு சனம் சனஞ்சடி கொண்டுமில்லை அதே இடத்துல எந்த பிள்ளியை பொடி கொண்டு வந்தால் சரி பொடி எடுத்திங்கால் நாங்கள் ஐயோ அய்யோன் பிள்ளைக்கு பொடி மந்தி ஆஸ்பத்திரியில் பொடி இடக்கண்ட ஏன் கள்ள பேர் கல்லப்பேர் கொடுத்தனிங்கல் கொண்டு போனால் ரெண்டு பேரும் கள்ள பேர் கொடுத்துருக்க உண்டு நாங்கள் இங்கேந்து போகும்போது ஆரென்ட் பிள்ளையோட அநாதமாக எல்லாம் கிடந்தது

என் பிள்ளை குளிக்கிறான் ரெண்டு மணிக்கு ரெண்டரை கிட்டே சாப்பிட்றான் வெளியில் போய் குளிக்க வாரானே ஏ ஏன்னு எங்கள் பிள்ளை தாமரை பூ என்ன வெள்ளிக்கிழம பூசாரிக்க பூ கொண்ட மாலை போடுறதுக்கு இல்லை யாரெண்டாலும் வாங்க வந்து குளத்துல காட்டுறோம் ஒட்டு பூ வெள்ளைப்பூவோ பூவோ இது ஒரு பூ எடுத்தாலும் நாங்கள் இண்டியோட பிள்ளை இந்த கேஸை வெட்டி விடுறோம் வெட்டி விடுறோம் ஏன்னா பொலிசு சம்பந்தப்பட்டவன் கொண்டு வந்து நீதவானுக்கு காட்டுறான் இதுதான் தாட்ட இடமன்ட்டு

எங்கண்ட பிள்ளை பிள்ளைல அவருக்கு மூண்டு மாம்பழ பிள்ளை அது வேறு ஏதோ ஒரு என்ன பிளானண்டு தெரியல அது ஒரு சதி செய்தது அதுக்குள்ளே அவன் அவனோரு முத்தவனான ஆளொரு ஐயாவில் இது ஒரு அப்பாவி பிள்ளை அப்பாவி பிள்ளை எதையும் நம்புறது நண்பனோட வர நீங்கள் இந்தச் செயல செய்யறது நண்பனோட வர இந்த செயலை செய்கிறது கேட்குறேன் ஆ அப்போ இந்த பிள்ளை நம்பியெல்லாம் உங்கள் நாலு பேரோடையும் புலிஸோடையும் வந்தது ஆ போலீசா என்ன காரணம் கொண்டு நீ குளிக்கிறதுக்கு பொலிஸுக்கு என்ன பொலிஸ்ல இல்லையே குளிக்க விட பொலிஸு தண்டிக்கு வண்டே இங்கே வாங்க இதுக்கு ரங்காதேங்கோ வெளியில் வாங்க நான் நாளைக்கு இதில் நானும் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறேன் எனக்கு நாளைக்கு தண்டு தான் எந்த பிள்ளைக்கு சதி தான் செய்தது சதி செய்தது எங்கள் பிள்ளைய கொண்டு நடு ரோட்டில் எரிஞ்ச மாதிரி ஹாஸ்பிட்டலில் எரிஞ்சிட்டு வந்தது இவ்வளவுக்கும் ஆர் சரி வந்து நீங்க ஒத்துக்கொண்டேன் நீங்களும் உங்களோட ஒத்துக்கொள்ள இல்லை ஆ போனி அழிச்சீள் எவ்வளவு வேலை செய்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் இன்றைக்கு நான் வந்து இன்றைக்கு நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் சரணமடைஞ்சனீங்களோ ஐயோ இல்லை அவையை கூப்பிடுங்கோ எங்களுக்கு இன்னும் இன்னும் பிரச்சனை நாங்கள் செய்ய இல்லை அவன் எங்கேயோ ஒரு நண்பன் குளிக்க வந்த இடத்து தான் நடந்ததன்று சொன்னேங்களோ இன்னை மூண்டு நாள் நாங்கள் கதர்றோம் கதறின மாதிரி அவண்டிய அம்மாக்கள் கதற வேண்டாமோ ஆ എന്നെ എന്ന പ്രവർക്ക എന്നെ പ്രച്ച കാണ്ടി വേറെ ഇപ്പം എങ്ങനത്തെ പിള്ളേ ചെയ്ത മാതിരി നാളെക്ക് നിങ്ങൾ ഏതോ ലഞ്ചം വണ്ടി ചെയ്ത മാറി ചെയ്തിരിക്കേ പ്രച്ചനെക്കും എന്നും വരക്കൂടാതെ അതോട്ട് ഉയരാ രണ്ട് ഉയർ പോട്ടതും ഒരു ഉയരാല രണ്ട് ഉയി പോട്ടതും അന്നപ്പിള്ള വെറു കാണ്ടി പോണ ഉയിതാനേ താൻ പോയി അക്സലം കടയില്ലേ അത് ചെയ്യലേ ഇത് കേട്ടത് പിൻപാലെ തൻ്റെ കയ്യാലേ താൻ തയ്ക്കൊല പ്രിഞ്ചവ ഇന്ന പേർച്ചൊല്ലും എങ്ങൾക്ക് തീങ്കാതെ സാമ്പറയും എങ്ങനെ തീരാത് അതുക്കേറ്റ സാഹുംബരെയും വിടാതെ മറിയൽ വിട്ടാൽ ചരി ഇല്ലയോ നാങ്കൾ അത് കേട്ട നടപടികൾ ചെയ്തു പോട്ട് ഓങ്ങളേറ്റ മുടി എടുത്ത് പുള്ളിക്കേറ്റ എങ്ങനെ അവളോരെയും കൊണ്ടു മുടത്തി സാ മറിയൽ വെയി തൂക്ക് തണ്ട പോ ഒത്തക്കൊള്ളവോം അപ്പം ഇല്ലേണ്ട ഒത്തക്കൊള്ള മാറ്റം

இந்த வெயில் ரோட்டு வேலை செய்தேன்ற தகப்பன் உண்டைக்கு படிப்பிச்சு ஏன் பொருட்க படிப்பிச்சுட்டை புள்ளிய பறி கொடுத்தவன் ஆஹ் அவன் நிலைமைய இந்த போ கொடியவன் நிலைமைய பாருங்க மூன்று புள்ளியை பார்த்த தாயிண்ட கேவலத்தை பாருங்க தன்னால விரந்தி மூன்று புள்ளைக்கும் சாப்பாடு கொடுத்து தான் தின்னாம இருந்த கோலம் மாதிரி இருக்கிறான் இந்த புள்ளியன் ஆம்பளை புள்ளியன்ற சொல்லி எங்க ஓரான்னு எங்க வாரான்ன்று பயந்து விளவு கோலத்திலே என் அம்மாவை கடைசிக்கா நீங்கள் இந்த கோலம் ஆக்கி விட்ருக்குறீங்க இந்த ஊரவன் இல்லாமல் இதுக்கு உடந்த இல்லாமன் இந்த கேஸ் நடக்க இல்லை மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளிக்க போவாங்களா குளத்துக்கு சொல்லுவோம் மூன்று மணி நாலு மணிக்கு யாரும் குளத்துக்கொண்டு குளிக்க போவாங்களா முறப்படுத்து இப்போ எடுத்து இப்போ எங்களுக்கு தம்பி வந்து என்னென்னு சொன்னால் வந்து

ஆரம்பத்துக்கு போய் பிள்ளை புடிச்சிருந்தா பரவாயில்ல மூன்றரை மணிக்கு பிறகு கூப்பிட்டது கூப்பிட்டவாரு திரும்ப சொல்றேன் நாலு பேராயும் திரும்ப சொல்ற நாலு பேராயும் வீட்டில் இருந்து கூட்டிக் போனா போனேன் முதல் டிலக்ஜி

ഇത് കൊടുത്ത അവൻറെ വായാല താങ്കളെ പോലെ പോലെ തന്നെ அடிக்கிற அடி ஆவசத்துல நீங்க போன பத்து பேரோ நாலு பேரோ அஞ்சு பேரோ ரெண்டு கொலிய நீங்க மண்ணாக்கி இருக்கிறீர்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இந்த உயிர் போனால் இந்த உயிர் போகும் அண்டு அப்ப நீங்க அந்த உயிர் ரெண்டும் போகணும் அண்டு தானே சேர்ந்து இந்த சதி செய்திருக்கிறீர்கள் இந்த உயிரான உயிருக்கு நீங்கள் நாலு பேரையும் பிடிச்சு நாலு பேற்ற தண்டனையும் எங்களுக்கு கொடுத்து பின்னணியில பிடிக்கும் போது மிச்சாவது தெரியும் தான் சொல்லுதான் தான் அடிக்கிறான் பிள்ளையா இருக்கிறான் அவே அவர் சொல்லத்தான வேணும் അവരുടെ കൊടുത്ത കുട്ടിയോട് വെളിക്കത്താന നമ്പി വേണു നടപടി പോലീസുകാര കേട്ട് പോയിന് പോയിട്ട് നടന്ന മുറപ്പാ ഇങ്ങോട്ട് നേറ്റം വേണ്ടി അറിയെ എടുത്തവ നാളും വന്ന് വയ്ക്കട്ടും ലോയറെ വയ്ക്കാതെങ്കോ നാങ്ക പോലീസ്മാർ ഉണ്ടോക്കാണ്ടി ഏറണമുണ്ടെ ഏതാ അവ ഇപ്പൊ ഇപ്പൊസ്മാർ നേറ്റ കുറങ്ങി വിളക്കത്തുക്ക് ാഴ്പാണത്തിനെ നിണ്ടാക്ക കമത്തിനത് അവതാ എങ്ങൾക്കൊന്ന് ചെന്ന പിള്ളേ കൈ അമത്തിയക്കു ചൊല്ലി ഇതേത്തക്കണ്ണി നിണ്ടേ പിള്ള വയത്ത്ക്ക തന്നി പോലെ ശ്വാസ പെയ്യാൻ തന്നി പോയി എൻ്റെ പുള്ളിക്ക് തന്നി അടച്ചത് അടച്ച തുമറി പോലീസ് തൻ്റെ വേമുറപ്പാടേ ചെല്ലെ അപ്പം നാങ്ക എന്നെ പിള്ളവേ പാക എൻ്റെ പിള്ളേക്ക ഉടലക്ക തന്നിയേ ഇല്ലേ അമത്തി ഉരുട്ടിന്നാൽ அது முக்கியமான கேள்வி இல்ல நான் தான் கேட்கிறேன் மானு ஓ தெद्दானே உரிதி மாட்டேன் ஏன்னா அந்த எல்லா சேப்பும் அந்துகதெல்லாம் அப்படியே ஆடி அதுங்க தெனாரே சரி சரி தொடைக்கலாம் வந்துட அம் சுட்டன்ன இருக்குது அதலாம் சந்தேகம் பச்சனா அப்படியே பிடிச்ச நான் காமறக போல போட மாட்டன்னு பிடிச்சு ஒருத்தவரனும்

முடிவு பெ

இல்ல என்ன மாதிரி உள்நோக்கத்துக்கு சரி செய்யணும் அப்படி செய்யாதோ அதுவும் எனக்கு தெரியாது பயப்படுறான் இல்லனுக்கு அத்தான் பயப்படுது என்ன நடக்குதுன்னு தெரியாங்கிற நேற்று கூட மந்தையில கேட்கறேன் எனக்கு இதுல டவுட் இருக்கு இந்த போதுமே செய்யாதவங்க அதே மாதிரி கொடிக்க சிப்பா போறா விளாத்தி போட்டு லேண்டோ நான் கேக்குறேன் சார் நேற்று வரைக்கல நீங்கள் சந்திர மறிச்ச நீங்களோ உள்ள நான் பார்க்க போ கொடியா சந்திரன் மறிக்கிறேன் நான் தருத்துறப்ப அதே பொறிச்சு இன்றைக்கி லேண்டில் போகிறா என்ன கண்டுச்சு அப்போ போய் தான் திருப்பி திருப்பி இந்த லேண்டோ ஓடிக்கொண்டு போகிற பொருத்து அதே பொறிச்சு அப்போ பொருசில் வந்து கட்டம் பிள்ளையான விஷயம் இருக்கு நான் போய் வாகனத்தில் வந்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்டோட இதே லேண்டோ திரும்பி போகுது அதே பொறிச்சு வாகனம் ஓடிக்கொண்டு போகுது அதே போலீஸ் சொல்லுது நான் கொடிக்கிறேன் படிச்சுல பரத்தில் பொருத்தேன் நான் கேட்குற நேர சார் நான் உங்களை காண்டாம் பரத்தில் திருப்ப நீங்கள் சொன்னீங்க இப்போ நீங்கள் பக்கத்து வந்த முடிச்சிகளை மறந்து செக் பண்ணி